Hi friends, welcome back to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி தனியாக ட்ராவல் பண்ண போகிறேங்க. பெங்களூர்லேருந்து திருப்பூருக்கு நான் தனியாக போக போகிறேன். என்ன தான் நம்ம ரொம்ப தைரியமாக இருக்கோம் அப்படின்னு நம்மளே நினச்சிக்கிட்டு இருந்தாலும், நம்ம தனியாக ஒரு இடத்துக்கு போகும்போது தான் நம்மக்கிட்ட எவ்வளோ தைரியம் இருக்குது, நம்ம எவ்வளோ ஒரு தைரியமாக இருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரிய வரும். அப்படி தான் வந்து நான் தைரியமாக வந்து நான் தானே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புனேன். இந்த மாதிரி நம்ம சோலோவாக நம்ம ட்ராவல் பண்ணும்போது நம்மளுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. எவ்வளோ பேர் இந்த மாதிரி தனியாக போகிறக்கு பயப்படுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கெல்லாம் வந்து தனியாக போகிறதுக்கு ரொம்ப பயம். ஆனால் நானே வந்து சரி நான் தனியாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கிளம்பி வந்தேன். ஆனால் நம்ம ஒன்ஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த தன்னம்பிக்கை தைரியம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிரும். முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து நம்ம ரொம்ப தைரியமாக இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். நம்ம வந்து அடுத்தவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கும்போது நம்மளுக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். நம்ம தனியாக ஒரு பக்கம் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். இங்கே நின்றுட்டுருக்கான் பாருங்கள். அவன் வந்து என் தம்பி பையன், எங்கள் வீட்டு கடைக்குட்டி சிங்கம். எங்கள் எங்களுக்கு பார்த்திங்கன்னா மூணு ப பொண் குழந்தைங்க தான் இருக்காங்க. இவன் வந்து என் எங்கள் வீட்டுக்கு ஒரே ஒரு கடைக்குட்டி சிங்கம் இவன். நாங்கள் வந்து எங்கே போயிருக்கோம் அப்படின்னா அவினாசி கோயிலுக்கு வந்து போனோம். இப்போ சித்திரை மாதம் அப்படின்னாலே இப்போ அவினாசி கோயிலில் வந்து தேர் இழுப்பாங்க. நிறைய கோயிலில் வந்து சித்திரை மாதத்தில் வந்து நிறையா ஃபங்க்ஷன் எல்லாம் பண்ணுவாங்க. சித்திரை ஆடி மாதத்தில். இந்த சித்திரை மாதத்தில் வந்து இங்கே தேர் இழுப்பாங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பழைய கோயில்னு நம்ம சொல்லலாம். காசிக்கு அடுத்தது வந்து இந்த அவினாசி கோயில் தான் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில். இங்கே வந்து திருவிழாவில் போய் பார்த்துட்டு நம்மளுக்கு சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்துச்சுங்க. இந்த கிளுகிளுப்பெல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் நம்ம சின்ன வயசில் வந்து நம்ம வாங்குவோம். இந்த குதிரையில் போகிறது, இந்த ராட்டினத்தில் போகிறது, இது எல்லாமே வந்து சின்ன வயசில் ரொம்ப ஆசையாக இருக்கும். இப்போ இருக்கிற பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த ஜம்பிங் இதில் தான் வந்து போகிறாங்க. நாங்கள் வந்து இந்த ராட்டினத்துலலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தோம். எனக்கு வந்து ரொம்ப தூரமாக பெருசாக சுற்றும் பாருங்கள், அதிலலாம் போனால் எனக்கு கொஞ்சம் வாமிட் வர மாதிரி ஆயிரும். அதனால நான் நின்றுக்கிட்டே இருந்தேன், போகல. முதல்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரெயின், அப்புறம் இந்த ரங்கராட்டினம், இந்த குதிரை இதில் போகிறது, அந்த மாதிரி தான் வந்து நிறைய இருந்துச்சு. இப்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த ஜம்பிங் இது மாதிரி வந்திருக்கு. நிறையா பசங்களுக்கு இதுதான் வந்து பிடிச்சிருக்கு. என் தம்பி பையனும் இதில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போனான். ஆனால் இது கொஞ்சம் சேஃபும் கூட, பசங்க வந்து விழுந்தால் கூட எதுவும் அடிபடாது. அதனால் இதில் வந்து போயிட்டு இவன் ஜாலியாக வந்து விளாண்டுட்டு இருந்தான். இவன் கூட கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருந்தோம். நாங்கள் வந்து எதில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தப்போ இந்த கப்பன் சாசர் மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்கள், அது மாதிரியே வந்து சுற்றி சுற்றி வரும்ல, நாங்கள் அதில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால டிக்கெட் வாங்கிட்டு சும்மா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். டிக்கெட் வந்து நூறுரூபா அப்படின்னு சொன்னாங்க. திருவிழா அப்படின்னாலே அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப குஷியாக இருக்குங்க. நான் வந்து பெங்களூர்லேருந்து இங்கே வந்துட்டு எனக்கு ரொம்ப குஷியாயிருச்சு. ஏன்னா நம்ம சொந்த ஊரில் வந்து ஒரு விஷயம் நடக்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுவோம். நம்ம திருவிழா அப்படின்னாலே இங்கே வந்து இந்த அவினாசி திருவிழாவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த சாக்பீஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், தேர் மிட்டாய் இது மாதிரியெல்லாம் இருக்கும்ல, இதுதான் வந்து ரொம்ப ஃபேமஸ் வந்து இங்கே அவினாசியில். வேறு எங்கேயுமே சாதாரணமாக எல்லா இடத்துலையும் வந்து கிடைக்காது. அதனால இதெல்லாம் வந்து வாங்கிட்டு சாப்பிட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
இந்த திருவிழாவில் வந்து எங்கள் சுபோஷினி ரொம்ப மிஸ் பண்ணாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து எல்லாத்துலேயும் அவள் போவாள். நான் போகிறதுக்கு பயப்படுறது கூட அவள் வந்து தைரியமாக வந்து போவாள். நாங்கள் வந்து ஏறி உட்காந்துட்டோம். கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. இது வந்து கடைசியில் நான் தான் ரொம்ப கத்தி என் தங்கச்சி மேலேயே பாதி நேரம் விழுந்துட்டேன். அப்புறம் இதெல்லாம் விளாண்டு முடிச்சுட்டு நாங்கள் சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நைன் தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால சரி சாப்பிட்டே வீட்டுக்கு போகலான்ட்டு இவங்க வந்து என்னோடய அம்மா சரி சாப்பிட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நான் என்ன ஆர்டர் பண்ணேன் அப்படின்னா ஆப்பம் வந்து ஆர்டர் பண்ணேன். எனக்கு தேங்காய் பால் ஆப்பம் வந்து ரொம்ப பிடிக்குங்க. அது வந்து ஆர்டர் பண்ணேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வரும்போது ஒரு கடை ஒன்று இருந்துச்சுங்க. அங்கே வந்து ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. சரின்னு அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஆனால் ரேட்டெல்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தி தான். ஆனால் அதுக்கு கரெக்டான ஒர்த்தில் இருந்துச்சு பொருள் எல்லாமே. இந்த வீட்டுக்கு வந்து இன்டீரியர் டிசைன்ஸ் எல்லாம் இருக்கும் பாருங்கள், அதையெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க இது எல்லாமே. ஆனால் எல்லாமே வந்து டென் தௌசண்ட் அப்படி தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து அவினாசி ரோட்டில் தான் இருக்குது. யாராவது அந்த பக்கம் இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. புதுசாக வீடு கட்டுறோம் அப்படின்னா இது மாதிரி ஏதாச்சும் நம்ம வாங்கி வைக்கலாம். ஹால்லெல்லாம் வாங்கி வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு வந்து இந்த வாட்ச் டிசைன் இருக்குது பாருங்கள், அது வந்து ரொம்ப பிடிச்சிச்சு. இந்த கணபதி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்காருன்னு. அது கூட ரொம்ப அழகாக இருக்கார். பக்கத்தில் வந்து ரெண்டு பக்கம் வந்து யானை இருக்கிற மாதிரி. அப்புறம் இந்த தஞ்சாவூர் டிசைன்ஸில் ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது வந்து சின்ன பீஸே பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் என்னமோ சொன்னாங்க. பெரிய பீஸ் வந்து டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் அந்த மாதிரி இருந்துச்சு. உள்ளெல்லாம் வந்து கோல்டில் வந்து அந்த ஃப்ரேம்குள்ளே இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து கோல்டில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நாள் ஆனால் கூட எதுவும் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. இப்படி தாங்க என்னோடய ஃபுல் டே வந்து போச்சு. எங்கள் பாப்பாவை தான் கொஞ்சம் நான் மிஸ் பண்ணேன். இந்த சின்ன வயசு ஞாபகங்களெல்லாம் கொஞ்சம் வந்துச்சு. உங்களுக்கு உங்கள் ஊரில் திருவிழா இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் யாருக்காவது பார்க்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.